இன்றைய மன்னா தானியேலின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 16வது வசனம். தானியேலின் புஸ்தகம் 6:16. அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு வந்து அவனை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். ராஜா தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்றான். இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று அந்த ராஜா சொன்னதாக சொல்கிறது. இந்த ராஜா ஒரு புறதேசத்தின் அதிபதியாயிருந்த ஒரு ராஜா. கர்த்தருடைய ஜனத்தில் ஒரு பகுதியாக அந்த சமயத்தில் அவர் இல்லை. அவர் கர்த்தரை அறியாதவராய் இருந்தார். ஆனால் தானியேலை சிங்கக்கெபியில போடும் பொழுது அந்த ராஜா சொன்ன வார்த்தை, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார். அந்த ராஜாவுக்கு ஒரு உண்மை புரிந்திருந்தது, தானியேல் ஆராதிக்கிற தேவன் தப்புவிக்க வல்லவர். இன்னைக்கு உங்களுக்கு கர்த்தர் இந்த உண்மையை திரும்பவும் நினைவுபடுத்த விரும்புகிறார். நீங்கள் ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவர். நீங்கள் ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவனின் பெயர் இயேசு கிறிஸ்து. அவர் தப்புவிக்க வல்லவர். சிங்கங்களின் வாய்க்கு தப்புவிக்க வல்லவர். சிங்க கெபிக்கு தப்புவிக்க வல்லவர். ஒரு விசுவாச வார்த்தையை இந்த ராஜா பேசினார். இன்றைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கைக்குள்ளாக விசுவாச வார்த்தைகளை பேசும்படியாக நினைவுபடுத்துகிறார். நீங்களும் தைரியமா சொல்லலாம், நான் இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர். அந்த ஒரு கர்த்தரை அறியாத ஒரு ராஜாவுக்கு கர்த்தரை குறித்து ஒரு விசுவாசம் எப்படி இருக்கும் என்றால், கர்த்தரை அறிந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கைக்குள்ளாக விசுவாச வார்த்தைகளை பேச விரும்புகிறார். நீங்கள் ஆராதிக்கிற தேவன், இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவர். ஜெபிப்போமா? தகப்பனே, எல்லா இன்னல்களிலிருந்தும் உங்களுடைய பிள்ளைகளை தப்புவீங்க. சிங்கங்களின் வாய்க்கு தப்புவீங்க. என்ன பிரச்சனைலாம் உங்களை பயமுறுத்துதோ, உருமுகிறதோ, மிரட்டுகிறதோ, அதிலிருந்து உங்களுடைய பிள்ளைகளை தப்புவிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கட்டும். உங்களுடைய வல்லமை வெளிப்படுத்துவீராக. உங்களுடைய பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.